வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை கணச்சனல்ல இன்றைய கவிதை காதல். தன் காதலியின் மௌனத்தை சகித்து கொள்ள முடியாமல் அவன் கவிதை எழுத வருகிறான். கவிதையையும் அவனால் எழுத முடியவில்லை. எப்படி என்று கேட்கிறீர்களா? வாங்க கேட்கலாம். கவிதை எழுத வேண்டும், நான் கவிதை எழுத வேண்டும். மயக்கத்தில் இருக்கும் எந்த சொல்லையும் எழுப்ப மனம் வரவில்லை. உன் பெயர் விழித்து கொண்டால் எந்த சொல் கொண்டு உறங்க வைப்பது? எத்தனை நாட்கள் இன்னும் இப்படி அமைதியாகவே இருப்பாய்? ஆர்ப்பரிக்கும் மௌனத்தை சாந்தப்படுத்த என்னிடம் ஒரு சொல் கூட கைவசம் இல்லை அடி. எத்தனை நாட்கள் இன்னும் இப்படி அமைதியாகவே இருப்பாய்? ஆர்ப்பரிக்கும் மௌனத்தை சாந்தப்படுத்த என்னிடம் ஒரு சொல் கூட கைவசம் இல்லை அடி. தொடரும் ஏமாற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஏதாவது ஒரு சொல்லுக்கு விடுதலை தாயே. தொடரும் ஏமாற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஏதாவது ஒரு சொல்லுக்கு விடுதலை தாயேன். உன்னிடமே சரணடைந்திருக்கும் என் எதிர்பார்ப்புகளோடு அது ஊர் சுற்றி வரட்டும். உன் பெயரை இழுக்காமல் எந்த சொல்லும் வருவதில்லையே. உன் பெயரை இழுக்காமல் எந்த சொல்லும் எனக்கு வருவதில்லையே. அடியே செல்லம்மா, உன்னை நினைக்காமல் ஒரு கவிதை எழுத வேண்டும். எந்த சொற்களை அழைத்தாலும் உன்னையே கேட்கிறது. காதலைத்தானே கையகப்படுத்தினாய், காதலைத்தானே கையகப்படுத்தினாய். சொற்களை எப்போது குத்தகைக்கு எடுத்தாய்? நீ இன்றி நான் இல்லை என்பது சரி, நீ இன்றி நான் இல்லை என்பது சரி. உன் பெயரின்றி என் கவிதைக்கு ஒரு சொல் கூடவா இல்லை? வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.